வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. திராவிட மாடலின் முகமுடி கிழிந்தது அப்படிங்கிறது நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். அதாவது திராவிட மாடல் இது ஒரு பொற்கால ஆட்சி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் நினைக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா தரப்பினரையும் நாங்கள் சந்தோஷப்படுத்தியிருக்கோம்னு சிஎம் சொல்கிறாரு. இன்றைக்கி இடைக்கால பட்ஜெட். இடைக்கால பட்ஜெட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், சலுகைகள்லாம் போடுவாங்க. ஏன்னா இடைக்கால பட்ஜெட் தான் அது. வேறு ஆட்சி முடிகிற நேரம், முடியும் போது விளக்கு பிரகாசமாக எரியும். இப்போ தான் வந்து உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு சிஎம் கேட்பார். இவ்வளோ நாளாக நமக்கு 1000 கனவு இருக்கும். இந்த பக்கம் பார்த்தா பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மின் கட்டணம் வந்து பார்த்தாங்கன்னா மயக்கம் போடுற அளவுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பசங்க பொண்ணுங்கள்லாம் வீட்டுக்கு விட்டு வெளியில் போயிட்டு அவங்க அப்பா அம்மா ஃபோன் பண்ணி பத்திரமா இறங்கிட்டு ஃபோன் பண்ணுமா அப்படிங்கிற லெவலுக்கு ஆயிடுச்சு. பார்த்துட்டு இருக்க பெண்களாக இருந்தால் சொல்லுங்கள், பெண்கள் பாதுகாப்பில் இந்த அரசு எவ்வளோ கோட்டை விட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சொத்து வரி உயர்வு, 505 வாக்குறுதி கொடுத்தீங்க, பெரும்பாலானவை நிறைவேற்றவே இல்லை. எங்கே பார்த்தாலும் போராட்டம், போராட்ட களமாக இருக்கிறது. ஆனால் இவர் சொல்கிறார் அறிவுத்தீ பரகட்டும் அப்படிங்கிறாரு. ஐயோ ஐயோ, அதாவது ஒவ்வொருத்தன் வயிற்றுல தீ எரிஞ்சிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு அவ்வளோ கடுப்பில் இருக்கும்போது அறிவுத்தீ பரகட்டும், புத்தகங்களை படியுங்கள். புத்தகங்களை படித்தா வேலை கிடைக்க மாட்டேங்குது, நீங்கள் எக்ஸாமே வைக்க மாட்டீங்க. எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி அறிவிக்குது, அதை இல்லைன்றீங்க. அப்படியே எக்ஸாம் வச்சாலும் மறுபடியும் ஒரு நேர்முக தேர்வுன்னு சொல்லி கட்டிங் கேட்குறீங்க. இடி கேட்டுச்சா இல்லையா? கட்டிங் கேட்டு வாங்கிறீங்களா இல்லையா? அப்போ அரசாங்க பணிகள் விற்பனைக்கு வந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட மாடல். இன்றைக்கி பட்ஜெட் போட போகிறாங்க, பட்ஜெட் போட போகிறாங்க, பெரிய அளவுக்கான அறிவிப்புகள் வருது. அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே 5000 ரூபா போட்டார். நல்ல விஷயம்தான். பொதுமக்களுக்கு 5000 ரூபா போடுறது வந்து உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். நல்லா யோசனை பாருங்கள். இந்த 5000 அப்படிங்கிறது எதுலேருந்து எடுத்து போட்டீங்க? ஆதி திராவிடர் நலத்துறை அதுக்கு கொடுத்த பணத்தை ஃபண்டை எடுத்து போடுறீங்க. நான் கேட்குறோம், எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதுலேருந்து எடுக்காமல் ஆதி திராவிடர் நலத்துறையிலேருந்து எடுத்தது ஏன்னா திரும்ப கேள்வி கேட்க மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து பாசிச பாஜகவை அடக்கி கொடுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி அவர் வந்து என்னென்னா திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி தான் இன்றைக்கி பாசிசத்தை வேறு இருக்கக்கூடிய கட்சி. ஏன்னா ஸ்டாலின் மாதிரி ஒரு கொள்கை தலைவரே இல்லை. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? கொள்கை தலைவர் இல்லைன்னா அவர் வந்து ஏற்கனவே மோடி போய் பார்த்தாரு. எதுக்காக அப்படின்னா நாட்டு நன்மைக்காக பார்த்தார். அதுதான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். ஆங்க வெள்ளை கொடி கூப்பிட்டு போனாரே, போன தடவை கருப்பு கொடை இருந்துச்சு, இப்போ திடீர்னு வெள்ளை கொடைனா கருப்பு கொடை தொலைஞ்சிருச்சிங்க, வேற என்னங்க பண்ணுறது? டக்குன்னு வீட்டில் வெள்ளை கொடி இருந்து எடுத்துகிட்டு போயிட்டார். வேற என்ன இதுக்கெல்லாம் போய் விளக்கமாக சொல்லிட்டு இருப்பார் அவர். எடுக்க போகணும்னு தோணுச்சு, திமுக இப்படி தான் பேசுகிறாங்க. எடுத்துகிட்டு போகணும்னு தோணுச்சு சார், போயிட்டார் சார். இதான் முக்கியம். பாசிசத்தை வேறு இருக்கிறோமோ அதை பாருங்க. என்னங்க சமூக நீதினு பார்த்துட்டு வேங்க வெயிலாம், வேங்க வெயிலாம். அதுக்கு தான் நாங்கள் கமிஷன் போட்ட சிபிஐ வரத்துக்குள்ளே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோமே. ஓ, வரத்துக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டு அவங்க மேலே கேஸ் போட்டீங்க. ஓ, சூப்பர் சூப்பர். இதுதான் திராவிட மாடல். ஆமாம் ஆமாம், இதுதான் திராவிட மாடல். நாங்கள் அண்ணாவுடைய கொள்கையும் பெரியாருடைய கொள்கையும் இரு கண்களாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள். ரைட்டுங்க. பொதுமக்கள்கிட்ட காசு இல்லாமல் திண்டாடிட்டு இருக்காங்க. ஆமாங்க, கஜானா காசு இல்லை, ஏன் ஒன்றிய அரசு தரல?
சரிங்க, ஒன்றிய அரசு தரலன்னு செவிலியர்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்கல, கலைஞருடைய சிலையை கவர்மெண்ட் செலவில் வைக்கிறீங்கன்னு சொல்லி நீதிமன்றம் போகிறீங்க. நீதிமன்றம் ஏங்க நடுரோட்டில் சிலை வைக்கிறீங்கன்னு தள்ளுபடி பண்ணுது. அதை எடுத்துக்கிட்டு போய் உச்சநீதிமன்றத்தில் சிலை வச்சே தீருவேன் கலைஞர் அவர்கள் சிலைன்னு சொல்கிறீங்க. உச்சநீதிமன்றம் அபராதம் போட்டு தள்ளுபடி பண்ணுது. என்னங்க இது அப்படின்னா, இல்லை இல்லை, கலைஞரை பார்த்து மக்கள் அறிவாளி ஆகணும், இப்படி ஒரு அறிவாளி இருந்தார், தமிழ்நாட்டை நவீன சிற்பியாக இருந்தாருங்கிறது மக்களுக்கு தெரியணும், அதனால் நாங்கள் அவருடைய சிலையை எல்லா இடத்துலையும் வைக்கிறோம். சிலை வைக்கிறீங்க தப்பு இல்லை, ஃபண்டு இருக்கணுங்க. ஃபண்டு இல்லாமல் அதெல்லாம் வைக்க, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். இதுக்கு மட்டும் ஃபண்டு இருக்குதுங்கிறீங்க, மற்றதுக்கெல்லாம் ஃபண்டு இல்லைங்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அது காதிலேயே விழுவாது. ஏன்னா முதல்வர் அதிகாரிகளின் பேச்சை நம்பிக்கொண்டிருக்கிறார். கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு 4 அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தெரியும் என்ன நடக்குதுன்னு, அமைச்சர்களுக்கும் ஒன்றும் தெரியாது. அமைச்சர்கள் தான் ஊர் ஊராக போய் மக்கள் பிரச்சனையெல்லாம் பார்க்குறவங்க. அதிகாரிகள் கோட்டையில் உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க? இது கூட அவர் 6000 ரூபா போடலான்னு சொல்லியிருக்காரு சிஎம். வேணாங்க வேணாங்க, முடியாதுங்க, காசு இல்லைங்க, 5000 ரூபா போடுங்க. ஏன்னா சிஎம்க்கு தெரியும், இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டோம், இப்போவும் நம்ம பேசாமல் இருந்தால் அதிகாரிகளை முடிச்சு விட்ருவாங்க. ஆனால் இந்த அதிகாரிகளை நம்ப வேண்டிய கட்டாயம், ஏன்னா இவர்களால் தான் பொற்கால ஆட்சி கொடுக்குறேன்னு சிஎம் நம்புறாரு. வேற என்ன சொல்கிறது? சரி, இன்னைக்கு காலையிலேருந்து இந்த பட்ஜெட் அப்படிங்கும் போதே உங்களுக்கு தெரியும், திமுக கூட்டணி கட்சியில் இப்படி ஒரு பட்ஜெட்டே இல்லைங்க. ஐயோ என்னங்க அது, அரசு ஊழியர்களுக்கெல்லாம் எவ்வளவு சலுகைகள், என்ன இதெல்லாம், அரசு ஊழியர்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க தெரியுமா? அப்படியா? ஆமாம் சரி சார், மகிழ்ச்சியாக இருக்காங்க, கொஞ்ச நாள் வரைக்கும் போராட்டம், உங்களை எதிர்கட்சியாக விட மாட்டேன்னு சொன்னாங்க. சார் அது போன வாரம், இது இந்த வாரம். ஏங்கன்னா மாறிடுச்சு சார், போட்டோம்ல காசு, எப்போலேருந்து போட போகிறீங்க அப்படின்னா போடுவோம். எப்போ போடுவீங்க? அடுத்த ஆட்சிக்கு வந்தால் போட்டுருவோம். இப்போ நமக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ திமுக வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்குறேன்ட்டாங்க. எப்போலேருந்து கொடுக்க போகிறீங்க? கரெக்டாக அது ஒன்று இருக்குல்ல, நீங்கள் கொடுப்பீங்க சொல்லிட்டீங்க. சப்போஸ் நீங்கள் வரலைன்னா பழனிசாமியும் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நானும் வந்தால் ஓய்வு இன்னும் சொல்லலை, ஓய்வூதியம் கொடுக்குறோம் அப்படின்ட்டாருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் கொடுக்குறேன்ட்டீங்க. இப்போ திமுக ஆட்சிக்கு வருது, எப்போலேருந்து கொடுப்பீங்க? சப்போஸ் வந்து இல்லை அதுங்க வந்தவொடனே நிதி நெருக்கடியில் இருக்காங்க, கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு கடைசியாக ஒரு 4வது வருஷம் கொடுப்பீங்களா, முன்னாடியே கொடுப்பீங்களா? ஏன்னா உங்களை நம்ப முடியாது. மகளிர் உரிமை தொகை வந்த உடனே கொடுக்குறோம், நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் கொடுக்குறீங்க. அப்போ எல்லாமே தேர்தல் தான். லேப்டாப் கூட பார்த்தீங்கன்னா +2 பையனுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு தான் காலேஜ் வேலைலாம் இருக்கும். கரெக்டாக டிகிரி முடிக்கிற பையனுக்கு கொடுக்குறீங்க, ஏன்னா அவனுக்கு தான் ஓட்டு இருக்குமா. அவன் உங்கள் ஃபோட்டோவெல்லாம் தார் வச்சு அடிச்சு விட்டு ஆசிட் வச்சு அடிச்சுட்டு அந்த இடத்துல விஜய் ஃபோட்டோ வைக்கிறார். என்ன பண்ண முடியும்? இதான் காலத்தின் கோலம். இந்த மாதிரி திட்டம்லாம் யார் உங்களுக்கு ஐடியா கொடுத்ததுன்னே தெரியல. உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாகுது. இவங்க நினச்சா எப்படி இந்த மாதிரி ஒரு அறிவுபூர்வமான விஷயம் எப்படி சிந்திச்சு சிந்திச்சு பண்ணுவாங்களோ. துப்புரவு பணியாளர்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காசு கொடுக்கணும், அதை விட்டுட்டு காலை திட்டம் காலை உணவு அவங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு நல்லாவே இல்லைன்னு குப்பையில் ஓட்டுறாங்க. அப்போ எவ்வளோ கோபம் வரும் பாருங்க அவங்களுக்கு. கேட்டால் நாங்கள் அதை பண்ணி விட்டோம் இதை பண்ணி விட்டோம், நீங்கள் எதை பண்ணீங்கன்னு நமக்கு புரியல.
அப்போ இந்த இடைக்கால பட்ஜெட்டை பார்த்து மக்கள் வந்து நீங்கள் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை செயல்படுத்துவீங்கன்னு உங்களுக்கு ஓட்டு போடணுங்க. அதை சொல்ல வர்றது அதான். பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுங்கள், விலைவாசி எல்லாம் ஏற்றிடுவாங்களாம், ஓகேவா? ஏற்றிட்டு இவர் 5000 ரூபா கொடுப்பாராம். 5000 ரூபா மக்கள் முதல்ல ஞாபகம் வச்சுக்குவாங்களாங்கிற சந்தேகம். ஏன்னா மாதம் மாதம் கிடைக்கிற பணம். அடுத்து பழனிசாமி வந்தால் 2000 ரூபா அவரும் கொடுக்குறேன்ட்டார். நீங்கள் 2000 ரூபா, அவரு 2000 ரூபா. நீங்களாவது பெண்களுக்கு மட்டும்தான் பயணம், ஆண்களுக்கும் பயணம்ட்டார். முடிஞ்சு போச்சு. இன்னுமே என்னென்னா வீட்டில் சும்மா இருந்தால் காசு கொடுப்பாங்க, நிறையா பண்ணுவாங்க. இனிமேல் பிரசவ காலம் வந்தால் அதுக்கு ஒரு காசு, கல்யாணம் பண்ணால் அதுக்கு ஒரு காசு. இனிமேல் அப்படி தான் நடக்கும் பொழுது. ஏன்னா வந்து முடிவு பண்ணிட்டாங்க, எல்லாம் இலவசம் கொடுத்துருவோம், யாரும் வேலைக்கு போகலாம்பா, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பாடு அடி அடின்னு அடித்து ஒரு மாதிரி பண்ணி தமிழ்நாட்டை நடுத்தர வர்க்கம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து சாகணும். ஏன்னா அவங்களுக்கு தான் இன்கம் டேக்ஸும் கட்டணும், மரியாதையாக இருப்பாங்க, ரொம்ப கஷ்டம் அவங்கெல்லாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாட்டில் வந்து காலையில் 10 மணிக்கு போயிட்டு 6 மணிக்கு டியூட்டிக்கெலாம் வேலைக்கு போயிட்டு வராங்க தெரியுங்களா? அவங்க வாழ்க்கை அப்படியே இருக்கும். என்னைக்காவது ஒரு நன்மை நடக்காதான்னு அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இலவசங்கள் நீங்கள் போடுறது யாருக்காக அப்படின்னா மக்களுக்காக இருந்தாலும் அந்த செலவுகளை மறுபடியும் மக்கள்கிட்ட தான் சுமத்த போகிறீங்க. இப்போ அதாவதுங்க, பெண்களுக்கு அப்படிங்கிறது இந்த 1000 2000 கொடுக்கறது வந்து மிக மிக தவறான ஒன்று. ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் கல்விக்காக செலவு பண்ணால் அது உங்களுக்கே திரும்பி வரப்போகுது. தொழிற்சாலை இது மாதிரி நிறைய விஷயங்கள் வெல்ஃபேர் பண்ணலாம். இப்போ ஜெயலலிதா ஆடு கோழி திட்டமாகட்டும், இதெல்லாம் என்னென்னா மக்கள் வந்து அவங்கள உழைக்க வச்சு எதுவுமே பண்ண மாட்டோம், 1000 ரூபா 2000 ரூபா கொடுக்கணும்னா இது நம்ம எங்கே போய் முடிய போகுது? ஏன் இதுனா இது வந்து பார்க்குறவங்க வந்து என்னங்க இது பெண்களுக்கு கொடுக்குறது திட்டுறீங்கன்னா, இல்லையே, இது தமிழ்நாடு வந்து ரொம்ப நாள் லாங் ஸ்டாண்டு கொடுக்கவே முடியாதுங்க. அது இப்போ எனக்கு புரியல. எனக்கு அடுத்த கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் 5 வருஷம் இதை கொடுக்க முடியுமாங்கிற சந்தேகம். சொலையாக எடுத்து வைக்கணும் சார் பணத்தை, அது ரொம்ப கஷ்டம். அது இவங்க பாட்டு 1000 ரூபா கொடுக்குறதே கஷ்டங்கும் போது 2000 ரூபான்ட்டார் டக்குன்னு. அப்போ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது? 60 கோடிக்கு ஒரு மேம்பாலம் கட்ட வேண்டிய இடத்துல 60 கோடி தான் ப்ராஜெக்ட் அப்படின்னா இவங்க போடுறதே 200 கோடி போடுறாங்க, மிச்சம் 140 கோடி கமிஷன் அடித்தா. ஏன்னா மக்கள் இதை கேட்கக்கூடாது. பாருங்க, உங்களுக்கு பணம் கொடுத்துட்டோம், நாங்கள் பாட்டுக்கு இதெல்லாம் மட்டும் இன்னும் கேட்கக்கூடாது, தேர்தல் அன்னைக்கு பணம் கொடுக்குறோம், அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் பண்ணுது. அதில் தலை சிறந்த கட்சியாக இன்றைக்கி ஏன்னா ஸ்டாலின் வேறு அடிக்கடி சொல்கிறார், இந்த உரிமை தொகை திட்டத்தை முத முதல் தொடங்கினதே நாங்கள் தான். ஓ, இந்த மாதிரியான விஞ்ஞானபூர்வமான ஐடியாலாம் உங்களுக்கு தான் வரும். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை 2000 ரூபா ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா, எப்படி பிடிச்சோம் பார்த்தீங்களா பாயிண்ட்டை, யாருமே பிடிக்காத பாயிண்ட். ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரியல. எல்லாத்தையும் சேர்த்து முட்டு சந்துக்கு 10 லட்சம் கோடி கடன் வாங்கி கொண்டு வந்துட்டீங்க. அடுத்த ஆட்சி வருது, நீங்களே வரீங்க. ஒன்றிய அரசு நீங்கள் சொல்கிற மாதிரியே மத்திய அரசோ ஒன்றிய அரசோ ஏதோ ஒரு அரசு மேலே இருக்குது. அந்த அரசுக்கிட்ட 10 லட்சம் கோடி கடன் இருந்தால் இதை நீங்கள் எப்படி கட்டுவீங்க? மோடிக்கிட்ட நீங்கள் நின்னே ஆகணும் சார். என்ன பண்ண முடியும்? பக்கத்து ஸ்டேட்டில் இருக்க பினராயி விஜயன் அங்கே இருக்கக்கூடிய தலைமைச் செயலாளரை கூப்பிட்டு போய் நிர்மலா சீதாராமனை பார்த்து ஃபண்டு வாங்கிட்டு வர்றாரு. நம்ம காரியம் தான் சார் பெருசு. சும்மா மோடிக்கும் பாட மாட்டோம், ஈடிக்கும் பாட மாட்டோம்னு உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைக்காக மோடியை பார்க்குறீங்களே, நாட்டு பிரச்சனைக்கு என்னைக்கு பார்த்துறீங்க? கேட்டால் நாட்டு பிரச்சனைக்கு கடிதம் எழுதுவீங்க. PM Sri திட்டத்தை நாங்கள் எதிர்த்தோம் தெரியுமா?
உடன்பிறப்புகளே நடந்தது என்ன தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்க. அதெல்லாம் பழைய கேஸுங்க, ரொம்ப கஷ்டமாகுது. இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் ரொம்ப ஐயோ என்ன நல்லா ஒன்று பார்த்துட்டு இருக்க. நீங்கள் சொல்லுங்கள், திமுக பிஜேபிகிட்ட பயந்து போச்சுங்கிறது மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. இது என்ன இன்னும் ஏன் உருட்டுறீங்க போட்டு? நிதி ஆயோக் கூட்டத்துக்கு தொடர்ந்து போக மாட்டீங்களா? ஆனால் இந்த வருஷம் போவீங்களா? அது என்னங்க, தேர்தல் நேரத்தில் தான் நீங்கள் போகக்கூடாது, சண்டை மாதிரி காமிச்சிக்குவீங்க. பிரைம் மினிஸ்டர் இங்கே வரும்போது கூட ஊரில் இல்லை பாருங்கள், ரெண்டு தடவை முதல்ல வெள்ளக்குடி மூவாயிரமாக தூக்கிட்டு போவாங்க, பார்த்துருப்பீங்க. முதல்ல கோபேக் மோடியா, இப்போ ஐயோ மோடி வந்தாருன்னா அடிச்சு பிடிச்சி போய் மோடி அவர் தலையை அந்த தோலை தட்டுறது என்ன ஸ்டாலின் பார்த்துருப்பீங்க அந்த நிகழ்ச்சியில். ஐயோ கொஞ்சம் குழாவி கொண்டு இருக்கிறார்கள். கேட்டால் நட்பு வேற, அது வேற, இது வேற. ஓ, அது இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார், நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி பிரிய போகிறோம், ஆனால் நண்பர்களாக பிரிய போகிறோன்ட்டு. என்னடே பிரியறன்னு முடியாது, என்னடா நண்பர்களாக பிரியறங்கிற கேட்குற மாதிரி இவங்க சண்டை தான். இப்போ ஜெயலலிதா அம்மாவும் கலைஞர் எப்படி இருந்தாங்க? இவங்க என்ன கேட்டாங்க, இல்லை இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சண்டை தான், பட் என்னென்னா எங்களுக்கு பாசிசம் பிடிக்காது, பட் வந்து மோடியை பிடிக்கும். மோடிங்கிற தனிப்பட்ட நபருக்கு எனக்கும் பிரச்சனை இல்லை, அவருடைய கொள்கை தான் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இதெல்லாம் இப்படிலாம் கொஞ்சம் உருட்ட வேண்டியது. இதெல்லாம் நம்ம எவ்வளோ நாள் பார்த்துட்டோம். சரி, இப்போ வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து எடப்பாடி பழனிசாமியிலேருந்து அத்தனை அமைச்சர்கள் ஊழல் ஊழல்னு சொன்னீங்களே திமுக வந்தாலும் அவங்க மேலே வர கேஸ் போடுற நீங்களே, எத்தனை பேர் மேலே வரைக்கும் கேஸ் போட்டு உள்ளே தள்ளிங்க? அதான் எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, எங்கள் ஆட்சியில் ஏதாவது குறை இருந்தால் வழக்கு போடுங்கன்னு கேட்குறாரு. முடியலையே. அப்போ ஆட்சி முடிய போகிற நேரத்தில் உங்கள் கனவை சொல்லுங்கள். வைபு வித் ஸ்டாலின் பல விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களே, அது மக்கள்கிட்ட எடுபடுமா? இன்னைக்கு பட்ஜெட்டில் கூட பட்ஜெட் முன்ன முதல்ல மக்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைங்க. என்ன பட்ஜெட் போட போகிறீங்க? இடைக்கால பட்ஜெட் என்ன நீங்கள் பண்ணிடுவீங்க? இடைக்கால பட்ஜெட்டில் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் செயல்படுத்தப்படும். எப்போ என்னங்கிற கதை ஒன்றுமே இல்லை. அடுத்து என்ன நடக்க போகுதோ அது தெரியல. அது ரத்து, கல்வி கடன் ரத்து. ஏற்கனவே இந்த உருட்டெல்லாம் உருட்டுனீங்களே, கல்வி கடன் ரத்துன்னீங்க, நகை கடன் ரத்துன்னீங்க. பழனிசாமி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், கூட்டுறவு சங்கங்களில் வாங்கிய கடனை எல்லாம் தள்ளுபடி பண்ணி. அப்போ என்னென்னா வந்து இதே தான் திமுக சொன்னாங்க. இப்போ பழனிசாமி அவர்கள் சொல்கிறார் அப்படின்னா, இப்போ கூட்டுறவு சங்கத்தில் வாங்குற கடன் தள்ளுபடி 2000 ரூபா கொடுக்குறோம், எல்லாருக்கும் இலவச பயணம், எங்கேருந்து ஃபண்டு வரும்? பழனிசாமி சொல்லிட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, மோடி இருக்காரு, மோடி கொடுத்துருவார். அது ஓரளவுக்கு மக்கள் நம்புவாங்க. ஆமாங்க மோடி இருக்காருங்க, அவர் கேட்டால் கொடுப்பாருங்க. இப்போ நாயுடு வந்து மோடிகிட்ட பணம் வாங்கி கொடுக்குறாரு, அவர் கூட்டணி கட்சி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பீகார் முதலமைச்சர் நிதிஷ் அவரும் பணம் ஃபண்டு வாங்கி கொடுக்குறாரு. ஏன்னா மோடி கொடுப்பார். மோடி நினச்சா தானே கொடுக்க முடியும். நீங்கள் பேரிடர் நிவாரணம் கொடுக்க முடியாது போப்பா அப்படிங்கிறாரு. ஓட்டு போடல திமுக எனக்கு பிடிக்கல, ஓட்டு போட முடியாது, பண்ண முடியாது. திமுக ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, ஐயா நீங்கள் நிதியெல்லாம் கொடுக்குறதா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, எங்கனையோ என் குடும்பத்தையோ கை வைக்க வேணாம், அமைச்சர்கள் மேலே கூட கை வச்சுக்க, எனக்கு என் சேஃப்டி. அதாவது துபாய் உள்ளிட்ட வெளிநாடுகளை போய் முதலீடுகளை ஈர்க்க போவாராம் ஸ்டாலின். அதுக்கு அனுமதி கொடுத்தது யார்? பார்த்துட்டு இருக்க பிஜேபி யார் கூட இருந்தாலும் சொல்லுங்கள். நிறையா பிஜேபியில் பொங்குறதுலாம் நம்ம பார்க்குறோம். பிஜேபி பொங்குறது வந்து தப்பு. அது ஏன்? முதல்ல பிஜேபி அப்படிங்கிற கட்சி இன்னைக்கு இடியும் சிபிஐ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தவறாக பயன்படுத்துகிறீங்கன்னு உச்சநீதிமன்றம் கண்டிக்குதுங்க. நம்மளா சொல்கிறோம், மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும்.
எல்லா அமைப்புகளையும் இன்னைக்கு பிஜேபி எந்த அளவுக்கு வச்சிருக்குங்கிறது, நாட்டை எந்த அளவுக்கு மோசமாக கொண்டு போயிருக்குங்கிறது நாடறியும். அதற்கு கொஞ்சம் கூட குறைவு இல்லாமல் திமுகவும் பிஜேபி ஒன்று தான் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. இன்றைக்கி திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இவ்வளோ தவறுகள் பண்ணுது. இப்போ மருமகன் இவ்வளோ பண்ணுறாரு, குடும்பம் எல்லாம் இவ்வளோ பண்ணுறாங்களே, மோடிக்கு 4 வருஷமாக தெரியுமா தெரியாதா? ஏன் நடவடிக்கை எடுக்கல? நீங்கள் தான் நேர்மையானவர்களாச்சா சொல்கிறீங்களா? நீங்கள் தான் பிஜேபி ஐயோ நெருப்பு மாதிரி இருக்கீங்க நீங்கள், அப்புறம் ஏன் நடவடிக்கை எடுக்கல? உங்களுக்கு அவங்களுக்கு என்ன கனெக்ஷனு? ஆனால் 2 பேரும் சண்டை போட்டுக்குவீங்களாம். இவர் வந்து மதச்சார்பற்ற கொள்கையெல்லாம், நீங்கள் மதவாத கொள்கையெல்லாம் எப்படி உருட்டுறாங்க பாருங்க. ஒன்றும் புரி என்ன நினச்சிட்டு நீங்கள் பண்ணி மக்கள் பார்க்குற மக்கள் பரவாயில்லப்பா மோடிஜின்னு இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்கீங்களா நீங்கள்? நம்ம என்ன கேட்குறோம், மோடிஜி கரெக்ட், அண்ணாமலை நல்லா தானே பண்ணிட்டு இருந்தார், எதுக்கு மாற்றுனீங்க? பார்த்துட்டு இருக்க பிஜேபியிலே சொல்லுங்கள், என்ன நடந்துட்டு இருக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்டில்? யாரும் இதை பற்றி சார் நேர்மையாக பேசினா எல்லாத்தையும் பேசி தான் ஆகணும். இங்கே யாரும் உத்தமர்களாம் இல்லை, எல்லாருக்கிட்டையும் ஒரு குறை இருந்தே தீரும். நான் குறையே இல்லை பிஜேபி அப்படின்னு சொன்னால் அது வந்து அவர் வந்து என்ன சொல்கிறது, அப்புறம் அவர் மிகப்பெரிய சங்கின்னு வேணால் சொல்லலாம். இந்த பக்கம் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லை என்றால் ஒத்துக்கிறேங்க. திமுக வந்து இப்போ தமிழ்நாட்டில் இல்லைன்னா இந்த கள்ளச்சாராய மரணம் நடக்காது, அதிகாரிகளுடைய ஆட்டம் நடக்காது, கண்டிப்பாக நடக்காது. இப்போ மற்ற கட்சிலாம் ஊழல், இப்போ பழனிசாமி இருக்கும்போது ஊழல் நடக்கும், எல்லா கட்சியும் இருக்கும்போது ஊழல் நடக்கும். ஆனால் பழனிசாமி அதிகாரிகள் கேட்டுனாச்சு ஆட்சி நடத்தினாரா? நல்லா யோசனை பாருங்க. பழனிசாமி அவங்க பையன் வந்து மிதுன் வந்து எல்லா இதையும் கவனிச்சிட்டாரா? மோடி அவர்கள் மோடி அவர்கள்ங்கிறீங்க, மோடி அவர்களுடைய பல நல்ல விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காரு. மோடி வந்து எல்லாமே கெட்டது பண்ணுறாரு நம்ம சொல்கிறோம், நல்ல விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து மோடி கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுட்டு கேட்டால் மோடி எதிர்ப்போம் எதிர்ப்போம்னு சொல்லிட்டு அவங்களும் உங்கள் மேலே ரெடியாக விட மாட்டாங்க. எப்படி அது? ஹேமந்த் சோரன் மேலே விடுவாங்க, அஜய் கெஜ்ரிவால் மேலே விடுவாங்க, மம்தா கட்சி மேலே விடுவாங்க, ஆனால் உங்களை விட மாட்டாங்க. கேட்டால் நீங்கள் 2 பேரும் சண்டைன்னு நாங்கள் நம்பணும். இந்த படத்தில் ஒரு படத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஊரில் சண்டைக்கார மாதிரி இருப்பாங்க, ஆனால் உள்ளக்குள்ளே அண்டர்கன் உண்டு. அந்த மாதிரி தான் மக்கள் எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியும். நீங்கள் யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? அப்போ இன்றைக்கி வந்து விஜய் சொல்கிறாருல, எப்பா நீ வந்து மறைமுக கூட்டணி நேரடியான கூட்டணி, உண்மைதான், மக்களை தான் யோசிக்கிறாங்க. அதுக்கு பழனிசாமி மாதிரியே இருந்துட்டு போகலாமே வெளிப்படை. ஆமாங்க கூட்டணி முடிஞ்சு போச்சு, நீங்கள் பண்டாரம் பரதேசி நீங்கள் கூட்டணிக்கு போகல. இப்போ திமுக இவ்வளோ பேசி இப்போ பட்ஜெட்டு மற்ற விஷயம்லாம் வெளில வருது. திமுக தன்னில் இருக்க முடியாத பணத்தையும் அதிகாரத்தையும் நம்பி தான் தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் ஒரு நல்ல பேர், ஸ்டாலின் பரவாயில்லப்பா ஓடி ஓடியாரெல்லாம் எல்லாம் வேலை பார்க்குறாருப்பா, அதில் மாற்று கருத்துலாம் இல்லை. ஆனால் ஒரு பெண்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்குறோம் பணம் கொடுக்குறீங்க, பெண்கள் முதலில் யோசிப்பது என்ன? சேஃப்டி. இன்றைக்கி பெண்கள் பாதுகாப்பை விரும்புவார்கள். இன்றைக்கி பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கான்னா தமிழகம் அமைதி பூங்கா, அதில் மாற்று கருத்து. ஆனால் இன்றைக்கி அந்த கோயம்பேட்டில் வந்து கோயம்பேடு அந்த கிளாம்பாக்கம் நினைக்கிறேன், அங்கே வந்து அந்த வடமாநிலத்திலிருந்து ஒரு பொண்ணு வந்து இறங்குது, ஒரு ஆட்டோ டிரைவர் கடத்திட்டு போய் அது பிரச்சனையாச்சு, உங்களுக்கு தெரியும். பல்கலைக்கழக மாணவி ஞானசேகரன் மேட்டர், அண்ணாநகர் சிறுமி, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோவையில் பாலியல் பிரச்சனையை. இப்படி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கல்லூரியிலேருந்து எல்லா இடத்துலையும் நடக்குது. இந்த ஆசினின்னு ஒரு குழந்தைய கற்பழித்து சூட்கேஸில் எடுத்துகிட்டு போன ஹேமந்த் வந்து வெளியில் வராரு. நீதிமன்றம் சொல்லுது காவல்துறை முறையான ஆவணங்களை சமர்ப்பிக்கவில்லை.
அப்போ காவல்துறை இந்த ஆட்சியில் எப்படி இருக்கிறதுன்னு மக்கள் எடை போடுவாங்களோ. நீங்கள் சார் என்ன தான் கொட்டி கொடுங்க சார், ஒரு பதட்டத்திலேயே இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கவுன்சிலர்களின் அராஜகம், திமுகவுடைய எம்எல்ஏக்களின் அராஜகம், காவல்துறையில் வந்து ஸ்கூட்டி காணும்னு ஒரு பொண்ணு போகுது, அவரை ரூமுக்கு கூப்பிடுறாரு, அந்த சிசிடிவிலாம் வந்துருச்சு, அந்த பாதிக்கப்பட்டவுடைய பெண்ணுங்கெல்லாம் சேர்ந்து காவலர்களை அடிக்கிறாங்க. அப்பா அம்மா பொண்ணு ரெண்டு பேர் வந்து வேலைக்கு வர பொண்ணை நான் ரோந்து பணியில் இருக்கக்கூடிய ரெண்டு காவல்துறையினர் சீரழிச்சாங்க. இதெல்லாம் எப்படி நடக்கிறது? ஏன் பயம் இல்லை அவங்களுக்கெல்லாம்? குற்றங்கள் பெருகி கொண்டு ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் வந்தாச்சு, பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறதே, இதுக்கெல்லாம் என்ன யார் பொறுப்பு? இதையெல்லாம் தலைமை ஏற்க வேண்டிய ஸ்டாலின் வந்து வீடியோ போடுறதுல பிஸியாக இருந்தால் நாட்டோடைய நிலவரம் எப்படி தெரியும்? இப்போ நான் பேசுறது சரியா நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் என்னதான் வேணால் கொட்டி கொடுங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களா இல்லையா? அதெல்லாம் இந்த அவலங்களை இது எப்படி மோடி உங்களுக்கே ஓட்டு போடுவாங்க? நீங்கள் 1000 கொடுக்க, அதாவது என்னென்னா பொங்கல் கரெக்டாக வருமா? வருஷம் வருஷம் வரும், போன வருஷம் கொடுக்கல பணம், இந்த வருஷம் மக்கள் எல்லாத்துக்கும் நல்லா தெரியுது, இது எலெக்ஷனுக்காக கொடுக்குற பணம், மக்களுக்கு பணம் மக்களுக்கு போட்டோம், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனால் என்னென்னா திமுக சாந்தப்படுத்துது. ஏன் ஸ்டாலின் அவர்கள்ட்ட ரிப்போர்ட்டு போயிருக்கோம், ஐயா இந்த தடவை பணம் கீணம் கொடுக்கலன்னா மக்கள் ரொம்ப டென்ஷனாக அடித்து விரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே வாசுதேவன் நல்லூர் எம்எல்ஏ சதன் திருமலை குமார், அந்த பக்கம் பார்த்தா சங்கரன் கோயில் எம்எல்ஏ ராஜா, ரெண்டு பேரையும் ரேஷன் கடை திறக்க வந்தவங்க அடித்து விரட்டுறாங்க. இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புதூருக்கு செல்வ பெருந்தகை போனால் மக்கள் முற்றுகையிடுறாங்க. ஏற்கனவே பொன்முடி விஷயத்தை நம்ம பார்த்தோம், சேறு எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொன்முடி பேசிய விதத்துக்கு அவரை இந்த அளவுக்கு பொறுப்பில் வைக்கும் போது பெண்கள் எப்படி பார்ப்பாங்க? பொன்முடி அவர்களை நீங்கள் மிகவும் முக்கிய பொறுப்பில் நீங்கள் வச்சிருக்கீங்க கட்சியில். அவர் கடந்த காலத்தில் பேசியது என்ன? ஒரு தடவைனா பரவாயில்ல, தொடர்ந்து அதே பேசுகிறவங்க என்ன பேசுறது, நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது? நம்ம நல்லா யோசனை பாருங்க. நீ இப்போ இவர் சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம், இதுதானே எங்கள் உலகம், உதயநிதி இதுதாங்கிறாரு. மக்கள்கிட்ட எடுபடுதா எடுபடலையா? இப்போ மக்கள் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு ஆட்சியை எப்படி மதிப்பீடு பண்ணியிருக்காங்க? அதிகாரிகள் ஆட்சி நடக்குது, அதிகாரிகள் சொல்வதைத்தான் முதல்வர் கேட்கிறாரு. முதல்வருடைய உதவியாளர் தினேஷ், அங்கே இருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர், இப்படி சில அதிகாரிகள், இவங்க தான் இன்னைக்கு கவர்மெண்ட்டே இயக்குறாங்க. கீழடி கீழடின்னு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு ஜெயிக்க முடியுமா? சோறு முதல்ல கொடுங்க சார். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் கீழடி பெருமையை பேசுறது. கீழடி பெருமையை முக்கியம் தான், இதையும் பேசுங்க. இதை பேசாமல் அதை பேசிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அது? அதாவது யாரும் எதிர்த்து கேட்கக்கூடாது. ஏதாவது ஒன்று பேசுனா உடனே அவதூறு வழக்கு போட வேண்டியது. யூடியூப்பில் பேசுகிறவங்கெல்லாம் அவதூறு வழக்கு போட வேண்டியது. சரித்திர பதிவேடு குற்றவாளிலாம் வெளியில் சுற்றி நார்மலாக சுற்றிட்டு இருக்காங்க. கேட்டால் இதான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு ஒரு 10 பேர் ஆமாம் சொல்கிறாங்க. கேட்டால் ஹிந்து ராம் மாதிரி அந்த ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறவங்க, அவர் இந்த நக்கீரன் கோபாலாம் மிகப்பெரிய ஜேர்னலிஸ்ட், அவங்கெல்லாம் ஐயோ என்னங்க அது, அது சொல்லுவாங்கல்ல, கொடுக்குற காசுக்கு மேலே வேறு என்ன பேசுறதுன்னு தெரியல. மக்கள் இவ்வளோ அநியாயங்களை சந்தித்து கொண்டு இருக்கும்போது உடனே சிஎம் சொல்கிறார், பாருங்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸை பாருங்கள், டெக்கான் கிரானிக்கலை பாருங்கள், அதை பாருங்க, இதை பாரு, எங்கே என்னங்க பார்க்கணும், எல்லாத்துலேயும் நம்ம தான் நம்பர் ஒன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா, சரிங்க. அதுக்கு அந்த விளம்பரம் அந்த அந்த பத்திரிகையில் சொன்னாங்க, ஓகே. அதுக்கு முதல் நாள் நீங்கள் 8 லட்ச ரூபா 7 லட்ச ரூபாய்க்கு அரசாங்க விளம்பரம் கொடுத்துருக்கீங்கன்னா அது தனி, அதெல்லாம் நடுநிலையான பத்திரிக்கை. எப்படி நீங்கள் விளம்பரம் கொடுப்பீங்களா பத்திரிக்கைக்கு? அந்த பத்திரிக்கை உங்களை புகழ்ந்து எழுதுமா? என்னங்க அது? சென்னை மாநகராட்சியில் டெண்டர் விட்றீங்களே, என்ன நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த ஸ்டோரி. டெண்டர் விட்ருக்காங்க 4 நிழற்குடைகள் அமைக்கணும்னு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட்டர் அந்த ஸ்பாட்டுக்கு போனால் எல்லா இடத்துலையும் நிழற்குடை இருக்குதான், நல்லாவே இருக்கான். அந்த கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் டெண்டர் விட்ருக்காங்களா, எனக்கே தெரியாது. ஏங்க நல்லா இருக்கிறதுக்கு எதுக்குங்க டெண்டர் அப்படின்னா, அப்படி அதாவது என்ன, இடிஞ்சு போனதை கட்டுறோன்னு சொல்லி புதுசாக கட்டி அதில் பணம் அடிப்பாங்க மற்ற ஆட்சியில். எதுக்கு அதெல்லாம்? எதுக்குங்க அதெல்லாம்? நல்லா இருக்கிறதையே நல்லா இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல புது கட்டடம், இதுதான் புது கட்டடம்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா? இதே மாதிரி தான் டிரான்ஸ்ஃபார்மர். ஓடாத டிரான்ஸ்ஃபார்மரை தூக்கிட்டு புது டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறதுக்கு கணக்கு காட்டி அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறதுல ஊழல் பண்ணுறதுல பழசு. இப்போ அப்படி இல்லை, டிரான்ஸ்ஃபார்மர் நல்லாவே இருக்கட்டும், நல்லாவே ஓடட்டும், நல்லாவே ஓடட்டும் சார், அதுதான் பழுதாகி போச்சு, நாங்கள் மாற்றிட்டோன்னு சொல்லி எழுதுனா என்ன பண்ணுவீங்க? அப்போ கலெக்ஷன் கரப்ஷன் என்னென்னமோ சொன்னார் சிஎம். இப்போ என்ன நடந்துட்டுருக்குது? ஒன்றும் வேணாங்க, பிடிஆர் ஆடியோ உண்மையா இல்லையா? ஊர் மக்களுக்கே தெரியும் உண்மைன்ட்டு. எல்லாம் பிடிஆர் நேரம் கேஸ் போட்டுக்க மாட்டார், உங்கள்கிட்ட தானே ஆட்சி இருக்குது. யார் அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணது, யார் எடுத்ததெல்லாம் சொல்லுங்கள், வெளிப்படையாக சொல்லுங்கள். நான் அந்த ஆடியோ இப்போ ஊருக்கே தெரியும். அவர் டக்குனு அவர் அதாவது உடனே எங்கள் அப்பா குது உடனே மாற்றுறீங்க. கொஞ்சம் உண்மையிலே சிரிப்பாகுது. என்ன இப்போ மதுரை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அங்கே அவங்கெல்லாம் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே பதவி விலக சொல்கிறீங்க. சிஎம்ஏ மேயருடைய கணவர் அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. கேட்டால் இது தூய்மையான ஆட்சி, இந்தியாவிலே யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, பொருளாதாரத்தில் நம்பர் 1, அதில் நம்பர் பாருங்க, மோடியே சொல்லிட்டார் சார் நாங்கள் தான் நம்பர் 1ட்டு. எப்படி இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன யோசிப்பாங்க? ஓ, அப்போ இந்த நாட்டில் மன்னர் ஆட்சி நடக்குது, இவர் இவங்க பையன் டிஆர் பாலு, அவங்க பையன் டிஆர் பாலு போய் நீதிமன்றத்தில் சொன்னதை கவனிச்சிருப்பீங்க. என்னங்க கப்பல் வச்சிருக்கீங்களான்னா ஞாபகம் இல்லை, நீங்கள் கப்பல் வச்சிருக்கீங்களான்னா ஞாபகம் இல்லை. சரி, எத்தனை கப்பல் வச்சுருக்கீங்கன்னா 2 கப்பல். 2 கப்பல் என்னது இல்லைங்க, நான் லோன் போட்டு வாங்கினேன். கடன் வாங்கி வாங்கினீங்களா? ஆமாம் சார். யார்கிட்ட கடன் வாங்கினீங்க? சார் பார்த்தா உங்கள் பையன் டிஆர்பி ராஜாட்ட கடன் வாங்கியிருக்கீங்களா? அப்படியா, எங்கள் பையன் தான் என் கடன் கொடுத்தான்னு எனக்கு தெரியாது. இது என்னங்க பதில்? தேவையில்லாமல் அண்ணாமலை மேலே கேஸ் போட்டு நீங்கள் மொக்காகி உட்காந்துருக்கீங்க, எல்லாம் கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க பத்திரிகையில். தேவையா அதெல்லாம்? அன்னைக்கு டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்ட உடனே எல்லா அமைச்சர்களும் கம்முன்னு இருக்காங்க. டிஆர் பாலுக்கு மட்டும் நான் உடனே மான நஷ்டம் வளர்க்குறேன்னு போட்டு மொக்கையானது நீங்கள். பிஜேபி வளர்க்குறது யார் சார்? பாசிச பாஜக வளர்க்குறது யார்? திருப்பரங்குன்ற விஷயத்தில் யார் பிஜேபியை வளர்த்தது? நல்லா யோசனை பாருங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். திருப்பரங்குன்ற விஷயத்தில் திமுக பண்ண, தமிழக அரசு பண்ண தவறு தான் இந்த அளவுக்கு பிரச்சனைக்கான காரணம்.
பல விஷயங்கள், கோயில்கள் ஆன்மீகத்துக்கு நாங்கள் முன்னுரிமை அளிக்கிறோம். அதான் தெரிஞ்சது. கள்ளழகர் கோயிலில் 107 கோடி ரூபாய் இருக்க வேண்டிய இடத்துல 61 கோடி தான் இருக்குது. ஏன் நீங்கள் வந்து தெய்வ குத்தம் அப்படின்னு அறநிலைத்துறை அமைச்சரை கண்டிச்சாங்களா இல்லையா? சொல்லிக்கிட்டே போகலாம். தேவையில்லாமல் கோயில் பணத்தை எடுத்து கட்டடம் கட்டுறீங்க, கட்டடத்துக்கு முறையாக அனுமதியை வாங்கலை, இதெல்லாம் நீதிமன்றங்கள் சொன்ன வார்த்தை. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு திட்டம் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்க வாயை அடைச்சாச்சு. அவங்கெல்லாம் மொத்தமாக உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. தூய்மை பணியாளர்கள் உங்களுக்கு நாள் அவங்கள பாடாப்படுத்தி தூக்கம் இல்லாமல் அவங்கள ரொம்ப மோசமாக நடத்தி இப்போ அவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறீங்களா? இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்துறத மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்கெல்லாம் அரசு ஊழியர் மறந்துடுவாங்களா? இதே வாக்குறுதியை எடப்பாடியும் கொடுப்பாரு. நான் வந்தா பழைய ஓய்வு, அவர் என்ன பண்ணார் வேற, இவங்க சொல்லிட்டாங்க. அப்போ அவரும் சொல்லி அவங்க பழைய ஓய்வு திட்டம் செயல்படுத்த வரும். போட்டி போட்டுக்கொண்டு இலவசங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திராவிட மாடல் அப்படிங்கிற சாயம் வெளுத்து ரொம்ப நாள் ஆகுது. உதயநிதி ஒரு செங்கலை எடுத்து கொண்டு போய் வாடகை கேட்டு ஜெயிக்க வச்சாருன்னு திமுக அடிக்கடி சொல்கிறாங்க. சரி, இந்த தடவை செங்கல்ல வேணாம், ஒரு கல்லை வேணால் கொண்டு போங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் மிகப்பெரிய, ஏன்னா 4 வருஷத்தில் வந்து உதயநிதியோட செயல்பாடு சூப்பராகுது. இந்த தடவை ஒரு கல்லை மட்டும் கொண்டு போனால் கூட பெரிய அளவுக்கு ஜெயிக்கும். நம்பிக்கொண்டே இருங்கள். மக்கள் உங்களை வந்து ஒரு வழி பண்ணுறதுக்கு தயாராகி விட்டார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆட்சி அப்படிங்கிறது இவர்கள் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வரக்கூடிய தேர்தல் மண்ணை கவுவது உறுதி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.